குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
Perambalur தொகுதியில எதிர்த்து நிற்கக்கூடிய நபர் நேருனுடைய மகன் arun nehru, எப்படி பாக்குறீங்க?
நான் மிக சாதாரணமாக பார்க்குறேன்.
உதயசூரியன் எங்க கிட்ட இருக்கு, நேருவின் மகன் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா
இந்த அதெல்லாம் நெகட்டிவ் சார். இப்போ நேரு மகன்கிறது அதை விட நெகட்டிவ், ரெண்டாவது ஊழல் கட்சிங்கிறது அதை விட நெகட்டிவ். எனக்கு பிரச்சனையே கிடையாது. நான் வந்து என்ன செய்தேன் இந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த தொகுதி மக்களுக்குன்னு புத்தகம் போட்டு கொடுக்குறேன், காட்டுங்க.
இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா தாமரை சின்னத்துல நீங்க போட்டியிட போறீங்க. கடந்த முறை வந்து உதயசூரியன் சின்னம்.
அடிப்படையில் என் கட்சி indiya jananayaka katchi. எனக்கு தேசிய பார்வை இருக்கிறது. அதனால் நான் போகும்போது எனக்கு அங்கே போனாலும் கூட முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நாங்கள் BJP சேர்ந்து தான் போட்டியிட்டோம். அதனால் ரெண்டாவது எனக்கு தேசிய பார்வை உண்டு. ஐயா, நீங்கள் மூன்றாவது முறையல்ல,
நான்காவது முறை கூட வந்து modi அவர்கள் பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தீங்க. ஆனா இங்க tamilnadu ல வந்து மூன்றாவது முறை modi வரக்கூடாதுன்னு ஒரு பிரச்சாரம் போயிட்டு இருக்கு.
மூன்றாவது முறையில் நான்காவது முறையும் வருவார் என்று நான் எங்கே சொன்னேன் தெரியுமா? modi அவர்கள் ஐடிசி ஹோட்டல் டெல்லியில் தோழமை கட்சிகளை கூப்பிட்டு பேசிய பொழுது, நீங்கள் மூன்றாம் முறையல்ல நான்காம் முறையும் நீங்கள் ஆட்சி அமைப்பீர்கள், இது என்னுடைய சொந்த கருத்துன்னு சொல்லி பாரத பிரதமர் முன்னால் தோழமை கட்சிகளோடு சேர்ந்து அந்த கொடுத்த அந்த நிகழ்ச்சியில் நான் சொன்னேன்.
tamilnadu ல மாற்றம் வேணும் அப்படிங்கிற கருத்தை கூட சேலம் மாநாட்டில் சொல்லிருந்தீங்க. அது ஏன் மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க?
எல்லா வகையிலும் அடியிலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் ஊழல். அது ஊழல் இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி ஆட்சி தேவையான்னு பார்க்கணும். tamilnadu ட்டில் ஆளுகிற அந்த கட்சி எப்பொழுது பார்த்தாலும் modi யினுடைய எதிர்ப்பையே தன்னுடைய வளர்ச்சியாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். tamilnadu டிலிருந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு கட்சி, அது நிச்சயமாக விரைவில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறேன்.
பிரதமர் modi இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, வாரிசு அரசியலை பத்தி பேசுறாரு. அதுக்கு கவுண்டர் கொடுக்குறாங்க திமுகவினர்.
ஆமாம்,
இவர் வந்து முழுக்க முழுக்க மேடையில யார் யாரெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க, அப்போ அவங்கெல்லாம் வந்து யாரோட வாரிசு?
குடும்ப ஆட்சிக்கு வித்திட்டவர்கள் யாருன்னா முழுக்க முழுக்க திராவிட திருவாளர்கள் தான். BJP யில் உங்கள் மாதிரி தாத்தா அப்பா புள்ள பேரப்புள்ள அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
குறுக்கு வழியில tamilnadu ல பாஜக வர பாக்குது.
என்ன தேர்தலை வைக்காமல் ஆட்சி அமைக்க பார்க்குறாங்களா?
அந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் கூட திருமாவளவன் மாதிரியான ஆட்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க.
இல்லை, அவங்களுக்கு வேற அவங்க வேற அவங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல போய் ஏதோ ஒரு காரணத்தினால போய் உட்காந்துருக்காங்க.
இவிஎம் மிஷின்ல வந்து போர்ஜரி பண்ண போறாங்க. tamilnadu ல மக்கள்லாம் வந்து தாமரைக்கு ஓட்டு போட தயாராயிட்டாங்களா? ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் indiya jananayaka katchiயின் நிறுவன தலைவரும் perambalur எம்பியுமான paarivendhar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அடிப்படையில் நீங்கள் ஒரு சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இந்த முறை நீங்கள் perambalur தொகுதியில் போட்டியிடுறீங்க, அதுவும் மூன்றாவது முறையாக போட்டியிடுறீங்க. perambalur மக்களுக்கும் உங்களுக்கும் அந்த கனெக்டிவிட்டி ஃபேக்டர் இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் வந்து சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவன் என்பது உண்மைதான். அங்கே இருந்ததெல்லாம் ஒரு பதினேழு வயசு வரைக்கும் தான். அதற்கு முன்னாடி படிப்பதற்காக நான் திருச்சிக்கு வந்து விட்டேன். திருச்சியில் பக்கத்தில் இருக்க ஜாமல் காலேஜ் இருக்குது இங்கே, அதில் தான் இங்கே படித்தேன். என்னுடைய ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் அங்கே. அப்போ இருந்தே நான் திருச்சி எனக்கு வந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச பதினேழு வயசுங்கிறது பெரிய அளவில் நமக்கு உலக அறிவு தெரியாது. கல்லூரி காலத்தில் இன்னும் கொஞ்சம் விரிவடைஞ்சிருக்கு. அந்த காலத்தில் பழக்கப்பட்ட ஒரு ஊர் எனக்கு திருச்சி. அந்த வகையில் முதல் பட்டப்படிப்பை முடித்த அந்த கல்லூரிங்கிற முறையில் எனக்கு இது மேலே ஒரு அஃ அஃபினிட்டி. அதற்கு பின்னாடி நான் வளர்ச்சி அடைந்து சென்னைக்கு போய் செட்டில் ஆகிட்டு அதுக்கு இடையிலேயே வந்து திருச்சியில் இங்கே இருங்கலூர் மண்ணச்சநல்லூர் பக்கத்தில் சென்னை மெடிக்கல் காலேஜ் அண்ட் மருத்துவக் கல்லூரி ஆரம்பிச்சிருக்கேன். மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆரம்பிச்சிருக்கேன். ஆக என்னை பொறுத்த வரைக்கும் இது அதிகமாக முதல்ல எனக்கு பழக்கப்பட்டது, தொடர்ந்து தொழில் செய்கிறது முதல்ல இருக்கிறது இங்கே தான். அது அங்கே இருக்கிற மருத்துவக் கல்லூரிக்கு மட்டுமல்ல, மருத்துவமனைக்கு நிறைய பேர் வர்றாங்க. அவங்க இலவசமாக ட்ரீட்மெண்ட் நிறைய கொடுக்குறோம். அந்த வகையில் எனக்கு ஒரு பெரிய தொடர்பு இங்கே இருக்கிறது.
அது perambalur தொகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பரிச்சயமான நபர். கடந்த தேர்தலும் போது கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறீங்க. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா தாமரை சின்னத்தில் நீங்கள் போட்டியிட போறீங்க. கடந்த முறை வந்து உதயசூரியன் சின்னம். மக்கள் வந்து குழப்பமடைய மாட்டாங்களா?
இப்போ எந்த ஒரு தோழமை கட்சிக்குமே யாரையும் தன்னை இணைத்து கொண்டு காலம் பூரா உங்களோடவே இருப்பேன் அப்படிங்கிற அண்டர்டேக்கிங்கில் போகிறதே கிடையாது, எந்த கட்சியாக இருந்தாலும். அதனால் அவர்களுக்கு எது வசதியோ, அவர்களுக்கு எந்த கட்சி நட்புணர்வோடும் நாட்டின் மேலே அக்கறை உள்ளதாக உள்ள கட்சி, நாட்டுப்பற்று உள்ள கட்சி எதுவோ அது மேலே எங்களுக்கு ஒரு பார்வை உண்டு. அடிப்படையில் என் கட்சி இந்திய ஜனநாயக கட்சி. எனக்கு தேசிய பார்வை இருக்கிறது. அதனால் நான் போகும்போது எனக்கு அங்கே போனாலும் கூட முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நாங்கள் BJP சேர்ந்து தான் போட்டியிட்டோம். அப்போ தாமரையில் தான் போட்டியிட்டோம். அதனால் இது வந்து தோழமை கட்சி என்பதும் அதில் சேருவதும் பின்னர் விலகுவதும் க சாதாரண விஷயந்தான் அதில். ஆனால் ரெண்டாவது எனக்கு தேசிய பார்வை உண்டு. அதனால தான் BJP இந்த முறை சேர்ந்துருக்கு.
இந்த பகுதி மக்களுக்காக நீங்கள் நிறைய பல்வேறு பணிகள் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கீங்க. கடந்த முறை வந்து நூற்றி இருபத்தாறு கோடி ரூபாய், அதாவது அஞ்சு வருஷத்துல இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அது எப்படி சாத்தியமாச்சு? அது எப்படி உங்களால் புரிஞ்சு கொள்ள முடியுது அவங்க கஷ்டத்தை?
அதாவது நாங்கள் அடிப்படையில் ஐம்பது ஆண்டுக்கு மேலே கல்வித்துறையில் இருக்கிறோம். ஐந்து பல்கலைக்கழகங்கள், முப்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் tamilnadu மட்டுமல்ல இந்திய அளவில் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் எங்கள் மக்களை ஏற்கனவே வந்து அணுகுவாங்க. நான் இப்போ ப ப இதுக்கு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே மக்கள் யார் வந்தாலும் மருத்துவத்துக்காக இருந்தாலும் சரி, அதே போல் கல்விக்காக இருந்தாலும் முடிந்தவரை உதவி செய்கிற பழக்கம் உண்டு. நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் கட்சி கட்சி ஆரம்பித்தேன். அதனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த கல்விக்கு யார் என்ன தேவைப்படுகிறதோ அவருக்கு உதவணுங்கிற ஒரு நோக்கம் உண்டு. அந்த வகையில் இப்போ நான் வந்து இந்த perambalur பாராளுமன்றத்துக்கு வந்த பிறகு நான் நினச்சேன், ஏற்கனவே பல பேருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கல்வி உதவியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேவைப்படுகிற ஏழை மாணவர்களுக்கு உதவினால் நன்றாக இருக்குமே என்ற அடிப்படையில் தான் இந்த ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கு இந்த தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம் படிப்பு. அது அந்த அமௌண்ட்டை நீங்கள் சொன்னீங்க பெருசாக, பெருசாக இல்லை, அது வந்து ஒரு பல்கலைக்கழகம் கொடுக்குற உதவி. அது அதை நீங்கள் பணமாக மாற்றினால் அது நூற்றி பதினாறுலாம் சொல்லி கோடியெலாம் வரும். அப்படி இல்லை, அது வந்து எங்களுக்கு அந்த டியூஷன் ஃபீஸு, உணவு, இருப்பிடம் அதுக்கெல்லாம் கணக்கு போட்டிங்கன்னா அந்த தொகை வரும். ஆக நேரடியாக நாங்கள் பணத்தை கொண்டு அவங்க கையில் கொடுக்கல, அதற்கு பதிலாக பல்கலைக்கழகத்தில் அவர்களுக்கு கல்வி உதவியை செய்து அதற்கான செலவை பல்கலைக்கழகம் ஏற்றுக்கொண்டது. இது நான் கட்சியை கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே செய்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த பகுதியில் இப்போ பெரிய அடர்த்தியாக செய்திருக்கிற காரணத்தினால் அதை நான் குறிப்பிட்டு காட்டியிருக்கோம். அதை
அண்மையில் சேலம் மாநாட்டத்தில் நீங்கள் வந்து பேசுனீங்க. அப்போ பேசும்போது மூன்றாவது முறையல்ல நான்காவது முறை கூட வந்து modi அவர்கள் பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தீங்க. ஆனால் இங்கே tamilnadu ல வந்து மூன்றாவது முறை modi வரக்கூடாதுன்னு ஒரு பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அது அவங்க பார்வை, என்னுடைய பார்வை. இது ஏதோ மூன்றாவது முறையில் நான்காவது முறையும் வருவார் என்று நான் எங்கே சொன்னேன் தெரியுமா? modi அவர்கள் ஐடிசி ஹோட்டல் டெல்லியில் தோழமை கட்சிகளை கூப்பிட்டு சே பேசிய பொழுது, அப்பொழுது என்னுடைய ரிட்டர்ன் வரும்பொழுது நான் கருத்தை சொல்லுகிற அந்த நேரத்தில் ஒரு நன்றி சொன்னேன். என்ன நன்றின்னா, உலகத்தில் உள்ள தமிழரெல்லாம் உங்களுக்கு கடன்பட்டவர்கள், காரணம் எங்களுடைய செங்கோலை பாராளுமன்றத்தில் கொண்டு போய் வைத்திருக்கிறீர்கள், அதற்காக நாங்களாம் நன்றி கடன்பட்டவர்கள் என்று சொல்லிவிட்டு அந்த நேரத்தில் தான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி நிச்சயமாக நீங்கள் மூன்றாம் முறையல்ல நான்காம் முறையும் நீங்கள் ஆட்சி அமைப்பீர்கள், இது என்னுடைய சொந்த கருத்துன்னு சொல்லி பாரத பிரதமர் முன்னால் ஐடிசி ஹோட்டலில் தோழமை கட்சியோடு சேர்ந்து அந்த கொடுத்த அந்த நிகழ்ச்சியில் நான் சொன்னேன். அதுதான் ரிப்பீட் பண்ணேன்.
அதான் ஏற்கனவே தொடர்ந்து நீங்கள் வந்து modi பிரதமர் ஆகணும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்தா, வலுவான ஒரு கருத்தா இருக்கு. இந்திய அளவுல மாற்றம் வேண்டாம், tamilnadu ல மாற்றம் வேணும் அப்படிங்கிற கருத்தை கூட சேலம் மாநாட்டில் சொல்லிருங்க. அது ஏன் மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க tamilnadu ல?
எங்கே tamilnadu ல் இருக்கிற ஆட்சியில்
tamilnadu ல
தவறான எல்லா விதத்திலும் யாரை கேட்டாலும் ஏதோ ஒரு வகையில் அவன் பாதிக்கப்பட்டிருப்பான். போய் பர்த் சர்டிஃபிகேட் கேட்க போனாலும் சரி, கரண்ட் டிரான்ஸ்ஃபருக்கு போனாலும் சரி, அல்லது வேறு எதுக்கு போயிருந்தாலும், கட்டடம் கட்டுவதற்காக போயிருந்தாலும் சரி, அப்ரூவல் வாங்கிறதுக்கு போயிருந்தாலும், ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் போனீங்கன்னா தமிழ்நாட்டில் பாதிக்கப்படாத எந்த ஒரு குடும்பமும் இருக்கவே இருக்காது. அந்த வகையில் எல்லா வகையிலும் அடியிலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் ஊழல். ஆக ஊழலுங்கிற அந்த சூழ்நிலையில் அது ஊழல் இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி ஆட்சி தேவையான்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ தமிழ்நாட்டில் ஆளுகிற அந்த கட்சி எப்பொழுது பார்த்தாலும் மோடியினுடைய எதிர்ப்பையே தன்னுடைய வளர்ச்சியாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எதுக்கு எதுக்கு நமக்கு வளர்ச்சி வரும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு மைய அரசிலிருந்து நீ உங்களுக்கு நிதி வர வேண்டுமோ, திட்டங்கள் வர வேண்டுமோ, அவரோட தொடர்ந்து நீங்கள் வந்து சண்டையிட்டே கொண்டிருந்தால் உங்களால் ஒரு காலத்திலும் உங்களுக்கு வர வேண்டிய நிதியை கொண்டு வர முடியாது. இருந்தாலும் கூட modi அதையெல்லாம் கூட மறந்து உங்களுக்கு செய்ய நினைக்கிறார். ஆனால் நீங்கள் செய்ய விட மாட்டேன் என்கிறீர்கள். பாதிக்கப்படுவது தமிழ்நாட்டு மக்கள். இங்கே அவங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அத்தனை பேரும் பாராளுமன்றத்தை நடக்க விட மாட்டாங்க. அவருடைய நோக்கமெல்லாம் நாங்கள் எதிர்க்க வேண்டும், மோடியை எதிர்க்க வேண்டும், BJP எதிர்க்க வேண்டும். அப்படி எதிர்த்தால் மட்டும்தான் எங்களுக்கு மீடியா வெளிச்சம் எங்கள் மேலே படும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதன் மூலமாக நாங்கள் ஏதோ ஹீரோவாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இவங்க கட்சியை வளர்ப்பதற்கு யாரையோ திட்டிக் கொண்டு இருக்கிற அந்த நேரத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிக்கப்படுறாங்க பல திட்டங்களால் அல்லது நிதி வருவாயால். அதனால தான் இது modi சொன்னது போல் தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு கட்சி. அது நிச்சயமாக விரைவில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறேன்.
அதான் இப்ப திமுக எதிர்ப்புங்கிறது ஒரு புறம் மோடியை நோக்கியே இருக்கு. ஆனா modi தமிழ்நாட்டுக்கு தேவைப்படும் போது வரமாட்டேங்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் வச்சுக்கிட்டே இருக்கு.
இல்லை, நீங்கள் தேவைப்படுறது நீங்கள் யார் முடிவு பண்ணுறதுக்குங்கிறேன். அவர் இந்தியா பூரா இதை விட மோசமான சூழ்நிலை உள்ள இடத்துக்கு போக வேண்டிய இடத்துக்கு போகிறாரு. நீங்கள் வந்து modi என்ன நீங்கள் வச்ச வே வேலைக்காரன் மாதிரி நீங்கள் கூப்பிட்றவா நீங்கள் கூறம் போ அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் இதை விட முக்கியமான பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். வெளிநாடுகளுக்கு போய் சில நேரங்களில் அங்கே இந்தியாவுடைய பெருமையை நீங்கள் உயர்த்தி உயர்த்தியது யார்? இந்தியாவுடைய பெருமை உயர்த்தியது modi. modi வந்தது பிறகு தான் இந்தியாவில் உலகத்தில் இந்தியாவை மதிக்கிறான். இந்த அளவுக்கு யார் உலக நாடுகள் உலக தலைவர்கள் மதித்தார்கள்?
இல்ல அதெல்லாம் மதிக்கிறாங்க. ஆனா வந்து சென்னையில வெள்ள பாதிப்பு வந்துச்சு, அதே மாதிரி தென் மாவட்டங்கள் வந்து கடுமையா பாதிக்கப்பட்டாங்க, அப்பெல்லாம் modi வரலையே.
அதாவது உங்களுக்கு வேற சொல்கிறதுக்கு வேற ஒன்றும் இல்லாதனால அவர் வரல வரலங்கிறது சொல்கிறது. இது வந்து tamilnadu அரசு செய்ய வேண்டியது. அதற்காக உங்களுக்கு உங்கள் தொகையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதனால் அந்த தொகையிலிருந்து நீங்கள் செய்யவில்லை என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதற்கு மையத்தில் மற்ற அரசு நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. மற்றவங்களாம் வந்து நீங்கள் எதற்கு எடுத்தாலும் எதுக்காக modi வரணும்னு எதிர்பார்க்குறீங்க? ஒரு இது ஒரு பெரிய நிகழ்ச்சி இல்லை.
இப்போ உங்களுக்கு வந்து வ வறட்சி காலத்துலேயும் வரும், மழை காலத்துலேயும் வரும், வர்றது தான். அதுக்கு அந்தந்த துறையை சேர்ந்தவர்கள் வந்தால் போதும். இதற்கு வந்து modi யே வர வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய பார்வை.
அதான் modi அடிக்கடி tamilnadu வருவதற்கான காரணம் வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது குறித்து பல்வேறு சர்ச்சைகள் இப்போ அண்மையில வந்துகிட்டே இருக்கு. ஆல்ரெடி இவருக்கு தெரிஞ்சிருச்சு, அதனாலதான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு முறை வந்து tamilnadu வந்துட்டு போயிருக்காரு.
அதனால் உங்கள் ப்ராப்ளம் என்னங்கிறேன். அவர் கட்சி வலுப்படுத்தணும்னு நினைக்கிறாரு, வர்றாரு. அவர் வந்து பிரதமராக இருந்தாலும் அவர் கட்சியை சார்ந்தவர். தன் கட்சி வலுப்படுத்த நினைக்கிறது என்ன தப்பு? கேட்கறதுக்கு நீங்கள் யார்? இப்போ நீங்கள் அன்றைக்கு சூழ்நிலையில் த வந்து வெள்ளம் வந்து செய்கிறாங்க, அவருக்கு வெளிநாடுகளில் ஏதாவது ப்ரோக்ராம் இருந்திருக்கும், அங்கே போயிருந்திருப்பார். அந்த நேரத்தில் வரலங்கிறது எப்படி?
இல்ல, modi எதிர்ப்புங்கிறதா இங்க திமுக கூட்டணி கட்சி, இந்தியா கூட்டணி கட்சியோட வலுவான ஒரு பார்வையா இருக்கு. அது tamilnadu ல வந்து கருத்து கணிப்புகளுமே அதுதான் பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு.
கருத்து கணிப்பில் நிச்சயமாக தேசிய பார்வை கொண்டவர்கள், நாட்டு வளர்ச்சியை நினைப்பவர்கள் இதையெல்லாம் நினைக்க மாட்டாங்க. தாங்கள் அவர் எதிர்ப்பதன் மூலமாக பார்த்தீர்களா, tamilnadu டில் ஒரு ஆட்சி இருக்கிறது, அந்த தலைவர் எவ்வளோ துணிச்சலாக எதிர்க்கிறார் modi யை அப்படின்னு சொல்லி அந்த கொட்டை எழுத்தில் தலைப்புச் செய்தியாக வரணுங்கிறதுக்காக தான் போடுறீங்களே ஒழிய அதில் அர்த்தமற்றது. எதற்காக ஒரு தனிப்பட்ட முறையில் நீங்கள் எதிர்க்கிறதுக்கு என்ன இருக்குது? உங்களுக்கு தேவையான அவர் எவ்வளவோ சமாதானம் பண்ணி பார்க்குறார். ஏர்போர்ட் வந்த போதெல்லாம் அவங்க நல்ல முறையாக அன்பாக ப உலகத்துக்கு தொடர்ந்து கை கை போட்டு தானே வராரு. அவர் எதிர்ப்பெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு எல்லையற்று போகிற போது தான் அவருக்கும் எந்த ஒரு மனிதனும் எந்த பிரதமராக இருந்தால் அவங்களுக்குன்னு ஒரு எல்லை இருக்காது. மீறுகிற போது தான் அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பிரச்சனை வருது. அவங்க த உங்களோட தழுவி போகணுன்னு தான் நினைக்கிறாங்க. நீங்கள் ஒத்து போகிறதா இல்லை. காரணம், நான் அவரை எதிர்த்தால்தான் என் கட்சி வளரும், எங்களை போன்ற எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள் எங்களை பெரிய தலைவராக நினைத்து கொள்வார்கள் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் செய்கிறதா நான் நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப நீங்க சொன்னது மாதிரி ஊழல் வந்து அதிகமா இங்க இருக்கு, அதுக்கு ஒரு மாற்று வேணும் அப்படிங்கிற விஷயம் சொல்றீங்க. பிரதமர் modi இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, வாரிசு அரசியலை பத்தி பேசுறாரு.
ஆமாம்,
அதுக்கு கவுண்டர் கொடுக்குறாங்க திமுகவினர். இவர் வந்து முழுக்க முழுக்க மேடையில யார் யாரெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க, அப்ப அவங்கெல்லாம் வந்து யாரோட வாரிசு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நேத்து ஸ்டாலின் கூட கேட்டிருந்தாரு.
குடும்ப ஆட்சிக்கு வித்திட்டவர்கள் யாருன்னா முழுக்க முழுக்க இந்த திராவிட திருவாளர்கள் தான். அவங்கெல்லாம் இதை பார்த்து தான், இவங்க பார்த்து தான் தென்னாட்டில் tamilnadu டில் ஒரு குடும்பம் இருக்கிறது, அவர்கள் பரம்பரை அந்த குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள், நாம் செய்தால் என்னங்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கு இங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து நாமும் அப்படி செய்யலாமா, அதில் தவறு இல்லையா என்று கூட சிந்திக்காமல் இந்தியா பூரா ஆந்திராவும் சரி மற்ற மாநிலங்களும் சரி வந்தது, இது டெல்லி வரைக்கும், நேரு குடும்பம் வரைக்கும். ஆ இவர்கள் தான் அதுக்கு வித்திட்டவர்கள். நீ உங்களுடைய குடும்ப ஆட்சிக்கும் அவங்களுடைய குடும்ப ஆட்சிக்கும் உங்களை மாதிரி தொடர்ச்சியாக பண்ணுறது இல்லை. ஏதாவது நீங்கள் BJP யில் இல்லையா நீங்கள் செல்லக்கூடும். BJP யில் அவங்க மா உங்கள் மாதிரி தாத்தா அப்பா புள்ள பேரப்பிள்ளை அப்படியெல்லாம் கிடையாது. எங்கே அங்கே எதுலேயும் அப்படி கிடையாது. அதனால் இவங்க நினைக்கிற மாதிரி இவங்க தான் எல்லாத்துக்கும் பாடம் கற்றுக் கொடுத்தவங்க. அவங்க இந்தியா பூரா பரவிடுச்சு. அதனால் இவங்க நல்லதுன்னு நினைக்கிறாங்க. நம்ம செய்கிற தவறை மறைக்கிறதுக்கு இந்த இங்கே ஒன்று அங்கே ஒன்று வந்துடுச்சே, இதில் மற்ற கட்சிகள்லையும் நமக்கு அது பாதுகாப்பாக போச்சுன்னு நினைக்கிறாங்க. தவறு தவறு தான்.
tamilnadu ல Annamalai வந்ததுக்கப்புறம் கட்சி வளர்ந்துருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க அப்படிதான் நினைக்கிறீங்களா?
நூற்றுக்கு நூறு அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். காரணம், அவர் வந்து நான் சொல்கிறேன், is a brilliant man. இந்த தமிழ் யாராவது சொல்ல சொல்ல அவரோட யாராவது போட்டி போட்டு ஒரு விவாதத்துக்கு வந்து அவர் ஜெயிக்க சொல்லுங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அடிப்படையிலேயே கிராமத்தில் பிறந்திருந்தாலும் அவருடைய ஆங்கில அறிவாக இருந்தாலும் சரி, கருத்துக்களை சொல்வதாக இருந்தாலும் சரி, தரவுகளை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, மிக்க நிறைய படித்திருக்கிறார். அவர் பேசும்போது அது தெரியுது. Is a scholar by himself. அதனால் அவருக்கு நீங்கள் ஈடாக இன்றைக்கு நல்ல அரசியல் தலைவர்கள் என்னை பொறுத்தவரை tamilnadu டில் மட்டுமல்ல, அவருடைய ஏஜில் இந்தியாவிலேயே இல்லை. நமக்கு கிடச்சிருக்கார், பெரிய புண்ணியம். அவர் வந்ததன் அடிப்படையில் இன்றைக்கு ப்ரெஸ் மீட்டுமானாலும் சரி, வேறு கூட்டங்களை பேசுவதாலும் சரி, நல்ல மக்கள் இளைஞர்களை ரொம்ப விரும்புகிறான். படித்த இளைஞர்கள்லாம் ஆமாம் இப்படி ஒருத்தர் கிடச்சிருக்காரு, அவரோட ப இன்றைக்கி அவர்கிட்ட ஒரு மீட்டிங்கோ ப்ரெஸ் மீட்டிங்கோ பார்க்குற ஒரு இளைஞன் பத்து புஸ்தகத்தை பார்த்து படித்த மாதிரி நினைக்கிறான். அந்த அளவுக்கு அவருக்கு ப பரந்த நாலேஜ், விரிந்த நாலேஜ் இருக்கிறது. அதனால் அது சிறப்பாக தான் இருக்குது. அதனால் அவர் வந்த ஒருபாடு இப்போ இருக்கிற தேசிய பார்வை உள்ள இளைஞர்கள் அவர் பின்னால் செல்ல தயாராக இருக்கிறார்கள். உறுதியாக நாம் சொல்ல வேண்டுமானால் நிச்சயமாக இன்றைக்கு BJP வளர்ந்திருக்கிறது. ஆனால் இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, பழைய க டேட்டா வச்சுக்கிட்டு இல்லை அது ரெண்டு பர்சன்ட் இருந்து ஒன்றரை பர்சன்ட் அப்படிலாம் கிடையாது. அதனால் இப்போ வந்து இன்றைக்கி சர்வேயில் இன்றைக்கி இப்போ இதில் கருத்து கணிப்பில் இவர்களுக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட்டு ஒரு சேனல் சொல்லுது, இருபதுங்கிறது ஒரு சேனல் சொல்லுது, இருபத்தி ரெண்டு இன்னொரு சேனல் சொல்லுது. ஆக இதெல்லாம் இவங்களுக்கு செய்யணும்னு அவசியம் என்ன இருக்குது இவங்களுக்கு?
அதான் இப்போ நீங்க அந்த கருத்து கணிப்பு அந்த டேட்டாவை சொல்றீங்கல்ல, நீங்க இந்த மாதிரி கருத்துக்கள் தொலைக்காட்சிகள் கருத்து கணிப்பு பண்ண கூடிய விஷயத்தை சொல்றீங்க. ஆனா மூத்த பத்திரிகையாளர்லாம் இருக்காங்களே, அவங்கள வந்து டபுள் டிஜிட்டே பாஜக தொடராது, இது வந்து ஏதோ திட்டமிட்டு வந்து கருத்து கணிப்பு திணிப்புறாங்க அப்படிங்கிற சொல்றாங்க.
மூத்த பத்திரிகையாளருக்கு இன்னும் போதுமான காலம் எடுத்துக்கொள்வார்னு நினைக்கிறேன். இந்த ரிசல்ட் வந்த ஒருபாடு புரிஞ்சுக்குவாங்க, இந்த தேர்தல் ரிசல்ட் வந்த புரிஞ்சுக்குவாங்க. இவங்க ஒரு காலத்தில் அவங்க பார்வையெல்லாம் அன்னைக்கு ரெண்டு பர்சன்ட் தான் இருந்தது. இன்றைக்கி ஒரு மனிதன் வந்து ஒரு ஓட்டப்பந்தயத்தில் முதல் தடவை ஓடுறான், ஆயிரம் ஒரு ஆயிரம் மீட்டர் ஓட்டத்தில் அல்லது ஐநூறு மீட்டர் ஓட்டத்தில் ஓடும்போது முதல் தடவை போகும்போது ஒரு ஐம்பது மீட்டர் ஓடணுமே அவனால் முடியாமல் திரும்பி வந்துடுறான். அவனே ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுற போது ஐம்பது நூறு ஆகும், நூறு ஐநூறு ஆகும், ஆகிடும். ஆக மக்களுக்கு திரும்ப திரும்ப அவனுக்கு இந்த கருத்து சொல்லுவதற்கு, அழுத்தமாக சொல்வதற்கு, மக்களுக்கு போன்று சென்று சேருகிற வகையில் சொல்வதற்கு இதுவரை ஆட்கள் இல்லை BJP யில். அப்படி ஒரு ஆள் வந்து விட்டார். அதனால் அரை என்ன ரெண்டு என்ன ஜீரோவிலிருந்து கூட இருபது வரலாம், தப்பே கிடையாது. இவங்க என்னென்ன இவங்க பார்வையில் அன்றைக்கி ரெண்டு இருந்ததே, இன்னைக்கு எட்டு கோடி மக்கள் இருக்கிறார்கள். அதில் ஏறத்தாழ ஒரு நாற்பது பர்சன்ட் இளைஞர்கள் இருக்கிறான். அவன் வந்து பார்க்குற போது ஆமாம் இவர் சொல்கிறது உண்மைதான்னு ஏதோ ஒரு வகையில் அவரை ப அவருடைய இன்டர்வியூ அல்லது ப்ரெஸ் மீட்டோ அது பே பேச்சோ பார்க்குற வாய்ப்பு கிடச்சி போகுது. ஆனால் மனநிலை மாறுகிறது.
அதான் இன்டர்வியூல அவர் வந்து தெளிவா பேசுறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும், ஆனா பல்வேறு செய்திகள்ல அதே மாதிரி ஊடகங்கள்ல வர்றது என்னன்னா, இவர் வந்து பத்திரிகையாளரோட சண்டை போடுறாரு, அதே மாதிரி இவர் பொய்யா பேசுறாரு, மாத்தி பேசுறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இதை பத்தியான உங்க பார்வை என்ன?
யாருக்கு கோபம் வரும்? உண்மையானவனுக்கு, நேர்மையானவனுக்கு. உண்மையை சொல்ல வருகிற போது அதை தடுத்ததுனால் வந்து கோபமே ஒழிய ஒன்றுமே இல்லாதவன் வந்து அப்படின்னா உணர்ச்சியற்றவனாக தான் இருக்கணும். அவர் பல நல்ல கருத்துக்களை சொல்லுகிறார். சில பேர் சில நோக்கத்தால் சில நோக்கத்துக்காக சில டிவிகள் வந்து கேள்வி தேவையற்ற கேள்விகளை கேட்கிறார்கள். அதை பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு இளைஞனுக்கு, அறிவார்ந்த ஒருவனுக்கு, என்ன இவ்வளவு நல்ல கருத்துக்கள் சொல்கிறோம், வேணுமுன்னே இவங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியாதா என்ன? ஆகவே அவர்களை மறுத்து பேசுகிறார். அது நீ கோபங்கிறத விட அவருடைய நம்பிக்கை, அதுதான் சொல்லுவேன் நான்.
ஓகே, அதான் annamalai வந்ததுக்கப்புறம் கட்சி வளர்ந்துருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து நூறு சதவீதம் உண்மைதான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அண்மையில வந்து பாத்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் ஆல்ரெடி ஆளுநர் இருந்தாங்க, அவங்க இந்த முறை வந்து tamilnadu ல போட்டியிட போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. அப்ப திரும்ப ஏன் வந்து தமிழிசை கொண்டு வராங்க? அப்போ இன்னும் பொலிட்டிக்கல் கால்குலேஷன் வேற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல.
இல்லை இல்லை, எந்த ஒரு அரசியல் ஆர்வம் உள்ளவங்க அவங்க சில பொறுப்புகள்ல இருந்து உயர் பொறுப்புக்கு போகிறாங்க. போகிற பொழுது இல்லை எனக்கு இன்னும் வேலை செய்கிற சக்தி இருக்கிறது, தகுதி இருக்கிறது, நாட்டுப்பற்று அதிகமாகவே ஆகிக்கொண்டிருக்கிறது, ஆகவே இன்னும் மற்ற தொண்டர்கள் போல் நான் உழைக்க வேண்டும் அப்படின்னு நான் விரும்புகிறாங்க. சாதாரணமாக ஒரு ரெண்டு ஸ்டேட்டினுடைய கவர்னராக இருக்கிற ரிசைன் பண்ண சாதாரண விஷயம் அல்ல. அப்போ என்ன அர்த்தம்? They want to be active. நானும் ஆக்டிவாக இருக்கேன், நான் விரும்புகிறேன், அது சுறுசுறுப்பாக இருக்க விரும்புகிறேன், என்னால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், தேச வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். modi இன்றைக்கு முன்னாடி போய் கொண்டிருந்தால் அவருக்கு பின்னாடி போகிற சக்தி எனக்கு இருக்கிறது, அதற்கான கருத்துக்களும் உழைப்பும் என்னிடம் இருக்கிறது, நான் வருகிறேன் என்று வர்றாங்க. இதில் என்ன தப்பு? அது வந்து இது மாதிரி தான் வரணுங்கிறேன். இந்த
இல்ல வட மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி குறுக்கு வழியில வந்து ஆட்சியை பிடிக்க பாக்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. tamilnadu டிலையும் அதே ஒரு பாணியை வந்து இவங்க பண்ண பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அண்மையில சமத்துவ மக்கள் கட்சி கட்சியே கலைச்சிட்டு சரத்குமார் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில இருந்தார்.
ஆமாம்,
அதிமுகவை இவர் வந்து இல்லாம பார்க்கணும்னு சொல்லி annamalai நினைக்கிறார், பாரதிய ஜனதா கட்சி நினைக்குது. இன்னைக்கு காலையில கூட விஜயபாஸ்கர் வீட்டுல ரைடு போயிட்டு இருக்கு. அப்போ வந்து அதிமுக நம்ம சொல்றதை கேட்கல, அதனால நம்ம ரைடு விடணும் அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் இப்போ வந்து எழுது.
இதெல்லாம் உங்கள் கற்பனை. ஏன்னா இன்றைக்கு அவங்கள பற்றி சில செய்திகள் கையில் இல்லைன்னா இடியோ ஐடியோ போக மாட்டான். அப்படி போனால் அவனுக்கு என்னென்னா, போனால் அங்கே ஒன்றும் கிடைக்கலங்கிற போது அவங்களுக்கு சில வேறு அதிகாரிகள் கேள்வி கேட்பாங்க, எதுக்காக போனேன் அப்படின்னு. சில தரவுகள் இருக்கிறது. அது சில பேர்த்துக்கு ஜாஸ்தி தரவுகள் இருக்கும், அவங்கள கொஞ்சம் பின்னாடி பண்ணுவாங்க அல்லது முன்னாடி பண்ணுவாங்க. இதை குறைவு தரவுகள்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க, முதல்ல எலெக்ஷனில் இந்த பணப்புழக்கத்தை குறைக்க குறைக்கணும்னு நினைக்கிறாங்க. குறைக்கிறதுக்கு என்ன பண்ண, அங்கங்கே எங்கே யாருக்கிட்ட இருக்குதுன்னு அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வருதோ அதை எடுத்து கிளியர் பண்ணுறாங்க. ஆனால் போன உடனே எங்கே ஐநூறு கோடி பிடிச்சிட்டு வரலையே, அது போனது வீணு, உங்களுக்கு அந்த கவலை இல்லை. அது செப்பரேட் டிபார்ட்மெண்ட்டு. அதனால் அவங்கள நீங்கள் போகணும்னு சொல்கிறது நம்ம யாருங்கிற நான் அவங்க அதுக்காக தானே நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தேர்தல் நேரத்தில் தேவையில்லாத பணங்கள் தேவையில்லாத இடத்த இருந்திருக்கக்கூடாது, அதை சுத்தம் பண்ணி வைக்கணும், அப்போ தேர்தல் நேர்மையாக நடக்கும் அப்படிங்கிற கூட அது காரணமாக இருக்கலாம்.
குறுக்கு வழியில tamilnadu ல பாஜக வர பாக்குது, அந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன தேர்தலை வைக்காமல் ஆட்சி அமைக்க பார்க்குறாங்களா?
அதான் அந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் கூட திருமாவளவன் மாதிரியான ஆட்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை அவங்களுக்கு வேறு அவங்க வேற அவங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல போய் ஏதோ ஒரு காரணத்தினால போய் உட்காந்துருக்காங்க.
இவிஎம் மிஷின்ல வந்து போர்ஜரி பண்ண போறாங்க.
அது என்ன காரணத்துக்குன்னு தெரியாது. யாரெல்லாம் அந்த மாதிரி போய் உட்காந்துருக்காங்களோ அவங்க வந்து சுயமரியாதை தன்மானம் பேசுகிறவங்கெல்லாம் இப்போ நினச்சி பார்க்கணும். ஆ அந்த சுயமரியாதை தன்மானம் யார் அதிகமாக பேசுகிறாங்களோ அதையெல்லாம் முதல்ல மறந்தவங்க அவங்க தான். ஆ அதனால் அவங்கள்ட்ட இருக்கிறவங்க பேசுகிறதுக்கெல்லாம் ஒரு பெரிய நான் கருத்தை எடுத்துக்க மாட்டேன். ஏன் தனியாக நிற்க வேண்டியதானே, யார் வேணாங்கிற?
இப்போ perambalur தொகுதியில எதிர்நிலையில உங்களுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய நபர் நேருனுடைய மகன் arun nehru, எப்படி பாக்குறீங்க?
நான் மிக சாதாரணமாக பார்க்குறேன். ஏன்னா இப்போ நான் வந்து அரசியலுக்கு வந்தது பணம் சம்பாதிப்பதற்கோ அல்லது என்னுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்வதற்கோ நான் வரவில்லை. எனக்கு எதிரில் யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. எனக்கு ஒரு தேச பார்வை இருக்கிறது, நாட்டு பற்று இருக்கிறது. ஆகவே நான் வந்து இன்றைக்கு bjp தோழமையோடு இருக்கிறேன். அங்கே எதிரில் யாருங்கிறத பற்றி எனக்கு பார்வையே தேவையில்லை.
இல்ல இப்ப நீங்க எதிரில் எந்த யார் நிக்கிறாங்கிறது பார்வையே இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அவங்க என்ன சொல்றாங்க, உதயசூரியன் எங்க கிட்ட இருக்கு, நேருவின் மகன் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா
இந்த அதெல்லாம் நெகட்டிவ் சார். இப்போ உதயசூரியன் நிற்க இருக்குது நெகட்டிவ், நேரு மகன்கிறது அதை விட நெகட்டிவ், ரெண்டாவது ஊழல் கட்சிங்கிறது அதை விட நெகட்டிவ். ஆக எல்லாமே நெகட்டிவாக நெகட்டிவாக இருக்கிற இன்னைக்கு யார் இன்னைக்கு இந்த எந்த அரசியல் அமைச்சர்கள் வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டு அமைச்சர்கள் வந்து ஊழல் பண்ணாமல் இருக்கிறாங்க? ஏற்கனவே அரெஸ்டாகி அமைச்சர்கள் இருக்கிறாங்க. நாடு பூரா அமைச்சர்கள் ஊழல் பண்ணுறது தெரியும். முதன்மை குடும்பத்திலிருந்து கடைசியில் இருக்கிற அத்தனை திமுக தலைவர்களும் பொறுப்பில் இருக்கிறவங்க ஏதோ ஒரு வகையில் ஊழல் பண்ணுறாங்க. அது யாருக்கு தெரியாமல் இருக்குது அந்த ஊழல் பண்ணுறது? அதான் அதெல்லாம் எனக்கு அட்வான்டேஜ் இல்லையா? ஆ இன்னைக்கு எந்த ஒரு வேலைங்க திமுக ஆட்சி அல்லது லஞ்சம் வாங்குறதா வாங்கலையா, ஊழல் பண்ணுகிறதா பண்ணவில்லையா, நாடறிந்த ஒன்று. அதனால் அது உங்களுக்கு அவருடைய பிள்ளைங்கிறதால எனக்கு என்ன பிரச்சனை? அதில் எனக்கு பிரச்சனையே கிடையாது. நான் வந்து நான் என்ன செய்தேன் இந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த தொகுதி மக்களுக்குன்னு புத்தகம் போட்டு கொடுக்குறேன், காட்டுங்க. அது இல்லாமல் இவங்கெல்லாம் போனாலும் யார் தமிழ்நாட்டிலிருந்து திமுக மூலமாக பாராளுமன்றம் போவதில் எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் நீங்கள் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டிலிருந்து எம்பிக்கள் போனாலும் போகாவிட்டாலும் உறுதியாக modi ஆட்சி அமைத்து விட்டார். நீங்கள் இங்கிருந்து போகிற எம்பிக்கள் அங்கே போய் நல்லபடியாக இருந்து அமைக்கப்பட்ட அந்த பாராளுமன்ற பகுதியில் உங்களுக்கும் பங்கு பெற வைத்துக் கொள்வது தான் சாமர்த்தியம். பங்கு பெற வைத்துக் கொள்வது என்று நான் சொல்லுவது, நம் முறையாக அவர்களோடு அணுகி தேவைகளை சொல்லி நிதிகளை பெற்று தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு உதவ வேண்டும். அதுதான் வேணும். நீங்களே வந்து போதனைக்கு அவரை எதிர்க்கிறது தான் ஒரே வேலையாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா இவங்கெல்லாம் இப்போ என்ன பண்ண போகிறாங்க? perambalur இருக்கிற வாக்காளர் பெருமக்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. வேந்தர் என்ன செய்திருக்கிறார், எந்த அளவுக்கு பள்ளிக்கு படிப்புக்கு மட்டுமில்லை பல விதத்தில் செலவு செய்திருக்கு, புத்தகமாக போட்டு கொடுத்துருக்கேன், கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது, அவங்க கொடுக்குற எந்த பணமாக இருந்தால் அது ஊழல் பணம். அவங்க வந்து என்ன இது வரைக்கும் சாதிச்சார் ஒன்றும் இல்லை. அவங்க அப்பா தோள் மேல் ஏறி நின்று கொண்டு ஏதோ கட்சிங்கிறத பார்க்குறார். நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் வந்து ஏறத்தாழ பதிமூணு வருஷமாக ஆரம்பிக்கும்போது ஒரு தேசிய பார்வையோடு நாங்கள் இருந்தோம். அதனால் அதை யாராவது திரும்ப திரும்ப என்ன எங்கே போய் போய் அங்கே போனீங்களே, தேர்தல் நேரத்தில் சில காரணங்களுக்காக அவங்க போவாங்க. யாருக்கும் யாரும் அடிமை இல்லை. தோழமை போகிறவங்கெல்லாம் அடிமை கிடையாது. போனால் விருப்பம் இல்லை, ஏன்னா உங்கள் உங்கள் செயல்பாடுகள் சரியில்லை, உங்களுடைய நோக்கெல்லாம் பிரிவினைவாதமாக இருந்தது, நான் வெளியே வந்துட்டேன், அவ்வளவுதான்.
ஓகே, நீங்கள் நம்பிக்கையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதே மாதிரி நான் இறுதியாக கேட்க விரும்புறது, தமிழ்நாட்டில் மக்கள்லாம் வந்து தாமரைக்கு ஓட்டு போட தயாராகிட்டாங்களா?
அது தேர்தல் வந்து பார்க்கணும். இருபத்தி நாலு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிச்சயமாக நல்ல ஒரு எண்ணிக்கையில் BJP யின் மூலமாக, BJP யின் தோழமை கட்சியின் மூலமாக இன்றைக்கு பாராளுமன்றத்திற்கு செல்ல காத்திருக்கிறார்கள். அது நடக்கத்தான் போகிறது. நீங்கள் பாருங்கள்.
நிச்சயமாக உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கலக்கலான hospital drama Hotstar specials heart beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.